ரியலி வந்து நல்ல அரேஞ்ச்மெண்ட்டு, சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருந்தது.
தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்டோட ஸ்டால்ஸும் இங்கே போட்டிருக்காங்க.
அது உள்ளேயே நுழையும் போதே எங்களை பிடிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பாரம்பரிய சாப்பாடுகள் நிறைய இருக்கு.
மறந்து போன ஒரு சில இந்த மூலிகை கஷாயங்கள், அதே போல் வந்து மூலிகை பொருட்கள், அதோட யூசஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நல்லா ப்ரீஃப் பண்ணுறாங்க.
இதுவும் நிறைய திங்ஸ்லாம் வாங்கியிருக்கோம்.
வணக்கம், நான் சென்னையிலேருந்து தான் வந்திருக்கேன். இந்த மகளிர் சுய உதவிக்குழு கண்காட்சி வச்சுருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கு. எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ நிறைய ஐட்டம்ஸ் வந்து நமக்கு மறந்து போன ஒரு சில இந்த மூலிகை கஷாயங்கள், அதே போல் வந்து மூலிகை பொருட்கள், அதோட யூசஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நல்லா ப்ரீஃப் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்துட்டு வந்து எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டும் போகிறாங்க. அஃப்கோர்ஸ் இந்த ஜென்ரேஷனுமே வந்து அந்த மூலிகையோட அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இது வந்து இதே மாதிரி அடிக்கடி பண்ணணும். ஆனால் வந்து இப்போ ஆக்சுவலாக புக் ஃபேர் அப்படின்னு தான் நாங்கள் உள்ளே வந்தோம். இந்த மாதிரி உள்ளே இருக்குன்றது எங்களுக்கு தெரியல. ஸோ இது எங்களுக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டு. நாங்கள் இது ஒரு அட்வான்ஸாக எடுத்துக்கிட்டு இன்னும் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நாங்கள் வந்து போய் சொல்லுவோம். ஸோ நிறைய இந்த கைவினை பொருட்கள், ஸோ இதெல்லாமும் நிறைய வச்சுருக்காங்க. காஸ்ட்டும் வந்து நல்லா அஃபோர்டபுளாக தான் இருக்குது, ஒன்றும் அதிகமாகலாம் இல்லை. ஸோ நல்லா இருக்குது, நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. Thank you.
பேராசிரியர் ஏழுமலை, சென்னையில் தான் வந்தேன். சென்னையிலேருந்து எல்லா மாவட்டத்துலேருந்தும் ஒவ்வொரு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. நிறைய ஐட்டம்ஸ் தான் இருக்குது. சில பொருட்கள் வந்து துணி பொருட்களாகவும் இருக்குது. சில பொருட்கள் வந்து வாசனை திரவியங்கள் இருக்குது, தேன் இருக்குது, சுக்கு பொடி இருக்குது. இப்படி வந்து சில ஆரோக்கியமான பொருள்களாக இருக்குது. ஆகவே இதை வந்து வாங்கலாம், பெரும்பாலும் வாங்கலாம். வெளியே அதிக தொகையும் கிடையாது, பொருத்தமான விலைவாசி இருக்குது. நன்றி, வணக்கம்.
புக் ஸ்டால் போய் பார்த்தோம். அப்புறம் இங்கே அந்த ஃபுட்டெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் போய் பார்த்தோம். நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் நிறைய திங்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். ஓகே, ரொம்ப நல்லா இருந்தது.
Very nice. ஒரே இடத்துல எல்லாமே வாங்குறது எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஒரு கொஞ்சம் வந்து பார்க்கறதுக்கு பசங்களுக்கும் ஒரு என்டர்டெயினாக இருக்குது. இன்னும் பசங்களுக்கு கொஞ்சம் பார்க் மாதிரி ஏதாவது விளையாடுறதுக்கெல்லாம் தேவை மாதிரி இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவங்க என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் பர்ச்சேசிங்கில் என்ஜாய் பண்ணோம், அவங்க பிள்ளைங்க அதில் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. Very nice. பார்க்கிங்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ப்ரொடெக்ஷனாக நல்லா இருக்குது.
ரியலி வந்து நல்ல அரேஞ்ச்மெண்ட்டு, சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருந்தது, சுத்தமாக இருந்தது, ஹைஜீனிக்காக இருந்துச்சு, அருமையாக இருக்குது. நாங்கள் 5-6 ஐட்டம் வாங்கியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்தது. மகளிர் சுய உதவி குழுவுடைய எல்லா பொருட்களுமே நல்லா இருந்தது. எங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பொருட்களாக வெளியில் வாங்க முடியாதெல்லாம் நான் வாங்கியிருக்கோம்.
ஹாய், உங்க பேர் என்னம்மா? What's your name?
திருக்குட்டி.
பாத்தீங்களா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா உள்ள?
பார்த்தோம், எல்லா டிஸ்ட்ரிக்ஸோடதும் இங்க டிஸ்ப்ளே பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
நல்லா தாங்க இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்கும், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்டோட ஸ்டால்ஸும் இங்கே போட்டிருக்காங்க. எல்லோரும் அந்தந்த ஊரில் நமக்கு என்ன கிடைக்குமோ அதெல்லாமே இங்கே ஒரே இடத்துல கிடைக்குது. நம்ம நேராக அங்கே போய் வாங்க முடியாது. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ஸும் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, எல்லாம் அவங்களுக்கான இடம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப கவர்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. நன்றி, ரொம்ப நன்றி தமிழ்நாடு அரசு.
நீங்க என்ஜாய் பண்ணீங்களா தம்பி?
என்ஜாய் பண்ணேன். இது நிறைய பொருள்லாம் இருந்தது. இந்த ஃபுட் ஸ்டால்ஸ்லாம் பிடிச்ச மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. ஃபேவரட்ஸ் அந்த ஸ்டேட்ஸோடதுலாம் போட்டிருந்தாங்க.
பார்த்தோம், நல்லா இருக்கு. ஆனால்
நிறைய ஊர்கள் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. பார்வையாளர். ஆனால் புக்ஸ் எக்ஸிபிஷன் இதை ஒன்றா மிக்ஸ் பண்ணி கஸ்டமர்ஸ் இங்கேயும் இங்கேயுமே விட்டு எங்களை ரெண்டையும் ஒழுங்காக பார்க்க விடாம பண்ணுறாங்க. இதை தனியாக போட்டால் கூட்டம் வராதுங்கிறத சேர்த்துருப்பாங்க போல இருக்குது. செய்யட்டும், நல்லது தான். ஆனால் இது very very good, very good.
It's very good. நல்லா இருக்குது. இது பார்த்துட்டு வந்துட்டு இப்போ தான் உள்ளே போகிறோம். ஆமாம், கண்காட்சி நல்லா இருக்குது. எஸ்ஹெச் செல்ஃப் குரூப்பில் இது நல்லா இருக்குது. ஆமாம்,
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வச்சுருக்காங்க. எப்பயுமே வந்து அந்த அன்னை தெரேசா வணிக வளாகத்தில் நாங்கள் போவோம். நவராத்திரி அந்த கொலு டைமில் அங்கே ஆக்சுவலாக விற்பாங்க. அந்த மரபொம்மைகள் வாங்குறதுக்காகவே அந்த கண்காட்சிக்கு நாங்கள் போவோம். இந்த வருஷம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். அதை இங்கே ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. அது உள்ளேயே நுழையும் போதே எங்களை பிடிச்சிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு ஊக்கம் கொடுக்குற மாதிரியும் இருக்கும் இல்லைங்களா? அது ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்து அந்த அந்த நவதானியங்கள்லேயும் அந்த திணை, ராகி அந்த மாதிரி விஷயத்தில் தான் வாங்கியிருக்கோம். இந்த முறை அந்த இயற்கை பொருளாக வாங்குறதுல ரொம்ப சந்தோஷம். அது எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ அடுத்தது வயிறு பசி முடிஞ்சது, அறிவு பசிக்காக போயிட்டுருக்குறோம். இதுவும் வருஷம் வருஷம் வருவோம். ஒரு அமௌண்ட் அதுக்காக பயன்படுத்தணுன்றது என்னுடைய கொள்கை. ரெண்டு பேரும் ஆசிரியராக இருக்கோம். ரெண்டு பேரும் ஒன்றாவே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
பரவாயில்ல, ஓகே, நல்லா தான் இருக்குது. ஃபுட்டெல்லாம் பார்த்தோம், நல்லா தான் இருக்குது.
எல்லா டிஸ்ட்ரிக்டோட ஃபுட்டு அந்த அவங்களோட என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாமே டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கு.
மகளிர் சுய உதவி குழு தான் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எல்லா ஐட்டமுமே நல்லா இருக்கு.
ரேட்டு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கம்மி பண்ணி வச்சா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வாங்கலாம்.
நீங்க ஒரு ஹாய் சொல்லலாமே. ஓகே,
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு. எல்லாரையும் என்கரேஜ் பண்ணுறாங்க. Good thing from the government side.
உள்ள பாத்தீங்களா? என்ன பாத்தீங்க?
ஜூஸ்.
ஜூஸ் பாத்தீங்களா? ஜூஸ் குடிச்சீங்களா? ஜூஸ் குடிக்கலையா? சரி, ஓகே. எப்படி மேடம் உள்ள?
நல்லா இருக்குதுங்க. மகளிர் சுய உதவி குழுக்கள் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. ரேட்டும் நல்லா நாமினலாக இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வச்சிருக்காங்க.
ஆமாம், நல்லா இருக்கு. ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க நல்லா. பில்லிங் எல்லாமே நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.
நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க.
உள்ள எங்கள் அம்மா வேலைலாம் செய்கிறாங்க. கப்பு இது பிளாஸ்டிக் கப்பு வச்சாங்க. உள்ளெல்லாம் நல்லா இருந்துச்சு. நிறையா அதிகமாக நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு சார், நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. இப்போதைக்கு வாங்கியிருக்கு, கொஞ்சம் நிறையா வாங்கியிருக்கு. கொஞ்சம் லோக்கல் ஐட்டம் நல்லா இருக்கு, அந்தந்த ஊர் ஐட்டம் நல்லா இருக்கு. ஃபுட்டு இல்லை சார், புக்ஸ் பார்த்துட்டு தான் வந்து பார்ப்போம். Thanks.
உள்ள சூப்பராக இருக்குது. நிறைய என்ன சொல்கிறது, பாரம்பரிய சாப்பாடுகள் நிறைய இருக்குது. இப்போ தான் புக் ஃபேர் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு பார்த்தோம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சார், நீங்க பையன் சூப்பரா பேசுறான்.
வணக்கங்க. என் பேர் கதிர்வேல், என் பையன் பேர் கவின். ஸோ நாங்கள் வந்து நன்மங்கலத்துலேருந்து வரோம். ஸோ புத்தக கண்காட்சி வந்து பார்த்தோம். என் மனைவி ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக அங்கே வந்தோம். அப்புறம் அப்படியே இங்கே சாப்பிட்லான்னு வந்தோம். நாங்கள் இன்னும் இதுக்குள்ளே உள்ளே போய் பார்க்கல. பட் ஆனால் ஃபுட்டு சாப்பிட்லான்ட்டு வந்தோம், நல்லா இருந்தது.
பிரணவி.
என்ன பார்த்தீங்க உள்ள? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? என்னென்ன பார்த்தீங்க உள்ள?
உள்ள கீ செயின் நிறைய பார்த்தேன்.
நிறைய இருக்கா?
நல்லா இருக்குது. நிறையா சிறுதானிய பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ நஞ்சில்லா தின்பண்டங்கள் எல்லாமே நிறையா வச்சுருக்காங்க.
பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு முயற்சி. மக்களுக்கு கொண்டு வந்து அதிகாலத்து புட்டு இதெல்லாங்கிறது வந்து கொண்டு இயற்கையாக உள்ளது எல்லாம் கொண்டு வந்து செய்யும்போது அது பாராட்டக்கூடிய விஷயம் தானே, பாராட்டக்கூடிய விஷயம். மக்களுக்கு எத்தனை இப்போ இந்த நவீன காலம் வந்ததுக்கு பிறகு அதிலேருந்து அவங்க முன்னுக்கு வரணும், இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யணும். இந்த நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரியிலே போய் மருந்து வாங்கிறதுங்கிறது இந்த மாதிரி புட்டு ஐட்டம்ஸ்லேயே சாப்பிடலாமே. இயற்கை புட்டு சாப்பிட்றது மிகச்சிறந்தது இல்லையா? நீங்கள் மருந்து பின்னால் போகிறதுல வந்து மகா முட்டாள்தனம். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இயற்கை புட்டு மிகச்சிறந்தது. ஒரு மனிதனுக்கு ஒரு எக்ஸசைஸு புட்டு தான் வாழ்க்கைக்கே ஒரு உதாரணமாக இருக்குது, சரி இல்லையா? அது வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிட்றாங்க, அது சாப்பிட்றாங்க, அவங்க அவங்களோட விருப்பங்கள் நிறையா இருக்குது. என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன், இயற்கை தான் மிக முக்கிய சிறந்தது. இந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்திலையும் கொண்டு வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்துறது மிக சிறந்தது, மிக்க நல்லது.